நீங்கள் இப்போ அவரோட tvk vijay அப்படின்ற அவரோட அக்கௌண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, சரிங்களா? அவருடைய ஆக்டர் விஜய்ன்ற அந்த அக்கௌண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய நடிகருக்கு உண்டான அந்த ஃபாலோவர்ஸ் இருக்குது அப்படின்னா இல்லை. சொல்லப்போனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ரசிகர் படையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20% பேர் தான் ஆன்லைனில் இருக்காங்க. ஏன்னா அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் ரசிகர் படை இருக்குது. இப்போ அதில் 20% பேர் தான் இருக்காங்க. ஆனால் அந்த 20% பேர் ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா சூப்பர் ஸ்டார் ரஜினி, அந்த அளவுக்கு கூட விஜய்க்கு ஃபாலோவிங் இல்லை ஆன்லைனில். அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஃபாலோவர்ஸ் வந்து அவருக்கு கம்மி தான். அது அரசியலில் நீங்கள் cinema ஓட்டிங்கன்னா கூட அரசியலில் அவருடைய அரசியல் அக்கௌண்ட்டை 5 லட்சம் பேர் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இந்த 1 கோடி பேர் வந்து வெப்சைட்டில் இணையும் போது இவரையும் ஃபாலோ பண்ண முடியலன்றது எனக்கு புரியல.
உறுப்பினரா.
அது ஒரு புரியாத ஒரு கேள்வியாக தான் இப்போ வரைக்கும் நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இது ஒரு ஜென்யூனாக லாஜிக்கலாக ஒரு கொஸ்டின் வைக்கிறேன். என்னென்னா, உங்களுடைய தலைவர் ஒரு இது வைக்கிறாரு, ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்காரு, ட்விட்டரில் ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்காரு, ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்காரு. அதவே நீங்கள் 5 லட்சம் பேர் தான் ஃபாலோ பண்ண முடியுங்கும் போது ஒரு கோடி பேர் எப்படி போய் சேர்ந்தீங்கன்றது ஒரு பெரிய சரி ஓகே. நாங்கள் வந்து இவங்க என்ன அதுக்கு என்ன ரிட்டாலியேட் பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை நாங்கள் தெரு தெருவாக அலையிறோம், மக்களை வந்து நாங்கள் சேர்க்குறோம், நாங்கள் சேர்த்து இது பண்ணுறோம் அப்படின்னு இவங்க அதை ரிட்டாலியேட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் அதே மக்களுக்கு வந்து ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட்டையும் அதையும் இது இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் அதையும் அவர் ஃபாலோ பண்ண வைக்க வேண்டியது. ஸோ ஏதோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷனோ ஏதோ ஒரு கேப் இருக்குது. அவங்க சொல்ல வருது அது பொய் நான் சொல்ல விரும்பல. பட் ஆனால் வந்து அவருடைய உண்மையான ஆன்லைன் ப்ரெசன்ஸ்ன்றது இன்னும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவங்க cinema வில் இருந்த வரைக்கும் இந்த ஃபேக் அக்கௌண்ட்டை வச்சு நிறைய, இப்போவுமே அது அப்படி தான், ஃபேக் அக்கௌண்ட்டை வச்சு தான் நிறைய வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஃபேக்காக தான் நிறைய ஐடிஸ் ஆட் பண்ணி நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம் சேர்ந்துட்டோம்னு சும்மா 1 கோடி நம்பர்ஸ்ன்னு இந்த மாதிரி இப்போ இதுக்கு முன்னாடி இது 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 வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்.